வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கீழடி நாகரிகம் எப்படி உருவானது, நம்ம எப்படி முதல்ல வந்து அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோம், அதில் என்னென்னலாம் கிடைச்சிருக்கு, நம்மளுடைய நாகரிகம் அப்படிங்கிறது எந்த நூற்றாண்டு காலகட்டத்து அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து எப்படி வந்து கீழடி நாகரிகம், தமிழ் நாகரிகம் அப்படிங்கிறது மற்ற நாகரிகங்களோட தொடர்புடையது அப்படிங்கிறத மாதிரி ஃபுல்லாக நம்ம வீடியோ பற்றி பார்த்தோம். இப்போ அதோடைய தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்னும் மேலே பல விஷயங்களை வந்து தொகுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் ஐக்கான் பட்டனை நீங்கள் அழுத்தி வீடியோ வந்து பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு தெரியும். வாங்க வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அகழ்வாய்வுகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஆதிச்சநல்லூரா இருக்கட்டும், அரிக்கமேடா இருக்கட்டும், கொடுமணலா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து அகழ்வாய்வுகள்லாம் முன்னாடியே நடத்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு இடங்கள்லயுமே நம்மளுக்கு ஓரளவுக்கு லிமிட்டா தான் கிடைச்சிருக்கே தவிர அதிகமான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு சேகரிக்கப்படல. ஆனா தமிழ் நாகரிகம் அப்படிங்கிறது பயங்கரமா ஒரு முன்னோடியா இருக்கக்கூடிய ஒரு நாகரிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அதுக்கான அடையாளங்கள் இல்ல அதுக்கான ஒரு முழுமையான ஒரு வரலாற்று பின்னணி அந்த மாதிரி எதுவுமே கிடைக்காத ஒரு காலகட்டத்துல நம்மளுக்கு என்னன்னா இந்த மதுரைக்கு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் வந்து என்ன ஆக ஆரம்பிச்சது, இந்த சிவகங்கை மாவட்டம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அது இந்த மணலூர் கிராமம், கீழடி கிராம பகுதிகளில் பார்த்தோம்னா அதிகமா எச்சங்கள், அதாவது ஆதி காலத்துல பயன்படுத்தப்பட்ட பொருட்களோட எச்சங்கள் வந்து அதிகமா நிலங்கள்ல வந்து விவசாயம் பண்ணும் போது வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. இது தொடர்ச்சியா கிடைக்கும் போது அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அகழ்வாய்வுல ஈடுபட்டிருக்காங்க, தொல்லியல் துறையில இருக்கிறவங்க எல்லாருமே, ஸோ இந்த பகுதியை வந்து நம்ம தோண்டி எடுத்தோம்னா கண்டிப்பா ஏதோ ஒரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா முழுமையா ஒரு அறிக்கையை வந்து ரெடி பண்ணி அரசு கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. ஸோ அரசும் வந்து என்ன பண்றாங்கன்னா அதுக்கு வந்து ஓகே பண்றாங்க. சரி ஓகே, நீங்க இந்த பகுதிகளை வந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2015ஆம் ஆண்டு வந்து இதை வந்து என்ன பண்றாங்கன்னா கீழடி பகுதிகளை வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 2600 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த நாகரிகம் வந்து தோன்ற, அதாவது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது கிமு 600ஆம் நூற்றாண்டுல இந்த நாகரிகம் அப்படிங்கிறது உருவாயிருக்கலாம் அப்படிங்கிறது இந்த பொருட்களுடைய அந்த தன்மைகள், அதோடைய அந்த ஆயுள் காலம் எப்படி உருவானது, அந்த வயசு, அந்த ஏஜ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருக்காங்க. 2600 வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு நாகரிகம் தான் இந்த நாகரிகம். இந்த நாகரிகம் கீழடி நாகரிகத்துக்கு என்ன பேரு நம்ம வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வைகை பள்ளத்தாக்கு நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழடி நாகரிகத்துக்கு என்ன ஒரு பேர் வந்து வைகை பள்ளத்தாக்கு நாகரிகம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு நாகரிகத்துல தான் வந்து உருவாகி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தமிழ் வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்லாம் இருந்திருக்கா? இருந்திருக்கு. பட் நாகரிகம் ஒரு மக்கள் வந்து ஒரு கூட்டமா வந்து வாழ்ந்ததற்கான ஒரு முழுமையான அடையாளமா வந்து நம்ம சங்க இலக்கியங்கள்ல பல நூல்கள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா எங்கேயுமே அதுக்கான ஒரு அடையாளமா நம்மளுக்கு எந்த இடத்துலயுமே கிடைக்கல. ஆனா முதல் அடையாளமா இந்த கீழடி பகுதிகளில் தான் முழுமையா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த 2015ஆம் ஆண்டுல ஆதி நிலத்துல, அதாவது சிவகங்கை மாவட்டத்துல ஆதி நிலத்துல கிழக்கே சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுல பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரத்துல மணலூர் கண்மாயின் மேற்கரையில் பள்ளிசந்தை திடல், இதுக்கு இடையில தான் இந்த அகழ்வாய்வு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சிவகங்கை மாவட்டத்துல இருந்து ஆதி நிலத்துல அவங்களோட நிலத்துல கிழக்குல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல, அதே மாதிரி மணலூர்ல கண்மாய் அந்த கரை ஓரமா இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 80 ஏக்கர் என்ன பண்ணிருக்காங்கன்னா எடுத்திருக்காங்க. 80 ஏக்கர் எடுத்து ஃபுல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை வந்து தோண்ட எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 3.5 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட சரௌண்டிங் பாத்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் இதோட பரப்பளவு. 3.5 கிலோமீட்டர் ஃபுல்லா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒவ்வொரு பகுதிகளா அவங்க என்ன பண்ணாங்கன்னா அகழ்வாய்வுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஈடுபட்டு எடுக்கும் போது ஏகப்பட்ட பொருட்கள் வந்து இதுல கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு தலைமையில தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 2013-14 வந்து குழு அமைச்சு இதுக்கான ஒரு நீண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரைவு குழு மாதிரி அவங்க ஒரு திட்டத்தை வந்து பண்ணி அதை வந்து அரசுகிட்ட ஒப்படைச்சு அந்த பர்மிஷன் வந்து அவங்களுக்கு கிடைச்சு 2015ல என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா முதல்ல தோண்ட எடுக்க ஆரம்பிச்சாங்க கீழடியில.
தோண்டி எடுக்க ஆரம்பிச்சு. ஸோ இவருடைய குழு பார்த்தோன்னா 2013-14 2 வருடம் இந்த பகுதிகள் வந்து முழுமையா ஆய்வு செஞ்சு இந்த பகுதியில வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி 2 ஆண்டுகள் இவங்களுடைய ரிசர்ச்சுக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்ரூவ்டுக்கு அப்புறம் இவங்க ஃபுல்லாவே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஒரு புள்ளி விவரங்கள் நோக்கி போனது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்கும் முடிவுக்கு வந்தாங்க, வைகை நதி அப்படிங்கிறது ஒரு வறண்ட நதி அல்ல, அது நம்மளுடைய வாழ்க்கை வரலாற்றுக்கான ஒரு நதி அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ இதுதான் வைகை பள்ளத்தாக்கு நாகரிகத்துடைய முதல் கண்டுபிடிப்பா நம்ம பார்க்கப்பட்டது. ஸோ நம்ம வைகை நதி அப்படிங்கிறது நம்ம எப்ப போனாலும் வறட்சியா இருக்கும். மழை காலத்துல மட்டும் பார்த்தோம்னா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற டைம்ல பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது, வெறும் தண்ணியே இல்லாம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம மதுரைக்கெல்லாம் போனோம்னா வைகை நதி அந்த ஆத்தங்கரை எல்லாம் பார்த்தோம்னா எதுவுமே இருக்காது. அது சிவகங்கை மாவட்டத்துலன்னா ஒண்ணுமே இருக்காது, தண்ணியே இருக்காது ஒரு சொட்டு கூட. சரி, வைகை நதிங்கிறது தண்ணி இல்லாத ஒரு வறட்சியான நதி அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா வைகை நதிங்கிறது ஒரு வறண்ட நதி இல்லை. ஆதி காலத்துல அந்த நதி மூலமா தான் செழிச்சு ஓங்கி மிகப்பெரிய ஒரு நாகரிகமா இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சி மூலியமா நம்மளுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த நாகரிகத்துக்கு பேரே பார்த்தோம்னா வைகை பள்ளத்தாக்கு நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆதி காலத்திலேயே பார்த்தோம்னா செங்கல் வந்து பார்த்தோம்னா சுட்ட செங்கலால ஏகப்பட்ட கட்டிடங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த காலத்துல வந்து செங்கல்ல வந்து அதிகமா கட்டிடங்களே இருந்திருக்காது. ஆனா இங்க தோண்டி எடுக்கப்பட்டதுல பார்த்தோம்னா ஏகப்பட்ட செங்கல் கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த பிராமி எழுத்துக்கள் பார்த்தோம்னா தமிழ் எழுத்துக்கள் வந்து கிடைச்சிருக்கு. இந்த பிராமி எழுத்துக்கள் எது கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து நாகரிகத்துல இருக்கு பாத்தீங்களா, அந்த எழுத்துக்கள் கூட அந்த சித்திர வடிவ எழுத்துக்கள் கூட ஒத்து போகுது எழுத்துக்கள். அப்ப சிந்து நாகரிகத்துக்கும் நம்மளுடைய தமிழ் நாகரிகமான இந்த வைகை பள்ளத்தாக்கு நாகரிகத்துக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு. அது என்ன தொடர்பு அப்படிங்கிறத மேலும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சிந்து நாகரிகத்திலையும் நம்ம ஆட்கள் வந்து இருந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னா அந்த கோணத்திலையும் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து வணிக ரீதியா வந்து தொடர்பு இருந்திருக்கா, வணிகம் பண்ணியிருக்காங்களா? அதே மாதிரி ரோம் நகர் கூட நம்ம வந்து வணிகம் பண்ணிருக்கிறதுக்கான அடையாளங்கள் வந்து கீழடியில கிடைச்சிருக்கு. அப்ப ரோம் நகரம் கூட நம்ம வந்து வணிகத்துல ஈடுபட்டிருக்கும் போது கண்டிப்பா வந்து ஏன் வந்து சிந்து நாகரிகத்து கூட நம்ம வணிகத்துல ஈடுபட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இது வந்து பார்த்தோம்னா மற்ற நாகரிகங்கள் கூட இதுல வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்பட்டமா இதுல வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்ல, அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கொடுமணல் இந்த மாதிரி போன்ற அகழ்வாய்வுகள் பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல ஏற்கனவே நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடங்கள் வந்து பார்த்தோம்னா கீழடி கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த கட்டத்தை இந்த 3 பகுதிகள் வந்து ஆராய்ச்சி செய்யறதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. கொடுமணல் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிக்கமேடுங்கிறது பாண்டிச்சேரி ஒட்டி பகுதிகளில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தோம்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து எடுக்கக்கூடிய பகுதிகளா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிணறுகள், அப்புறம் வந்து பாருங்க பானைகள், மண்பானைகள் இது எல்லாமே எடுத்திருக்காங்க. கிணறுகள் வெட்டப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் இங்க கிடைச்சிருக்கு. கிணறுகள் அந்த அந்த ஆற்றங்கரை ஓரமா தண்ணீர் எடுத்து குடிநீருக்காக பயன்படுத்துறது, விவசாயத்துக்காக பயன்படுத்துறதுக்காக கிணறுகள் வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதுல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தமிழ் எழுத்துக்கள், அந்த பிராமி எழுத்துக்கள் கொண்ட அந்த பானை ஓடுகள் கிட்டத்தட்ட 72 வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. 72 பானை ஓடுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல தமிழ் எழுத்துக்கள் வார்த்தைகள்லாம் ஒரு சில பானை ஓடுகள்ல இருந்திருக்கு. ஆதன், உத்திரன், வீசன் போன்ற வார்த்தைகள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த பானை ஓடுகள்ல இருந்திருக்கு. அப்ப தமிழ் எழுத்துக்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 2600 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து எழுத்துக்கள் வந்து உருவாகி இருக்குன்னா அப்ப பேச்சு வடிவத்துல எப்ப உருவாகிருக்கும் அப்படின்னு பார்த்து, அதாவது எழுத்து வடிவமே 2600 முன்னாடி நமக்கு கிடைச்சிருக்குன்னா அப்ப பேச்சு வடிவத்துல எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கும் அப்படிங்கும் போது அப்ப தமிழ் எழுத்து அப்படிங்கிறது எல்லா மொழிகளுக்கும் முன்னாடி அப்படிங்கிறதுக்கு இதுக்கே ஒரு ப்ரூஃப் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம தோண்ட தோண்ட பல விஷயங்கள் வந்து இன்னும் கிடைச்சிட்டு இருக்கு. இது இதோட நிற்கக்கூடாது. மேல வந்து இது எதோ கூட தொடர்பு இருக்கு, இன்னும் இந்த நாகரிகம் எந்த யாரோட கூட எல்லாம் நம்ம வந்து தொடர்புல இருந்திருக்கோம், நாகரிகம், அதே மாதிரி வணிகம் எப்படி இருந்திருக்கு, அதுல இருந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள், அந்த முத்துமணிகள், யானை தந்தங்கள், அப்புறம் பொம்மைகள், இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. யானை தந்தங்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆதி காலத்துல நம்மளுடைய தமிழ் நாட்டுல தமிழர்கள் பயன்படுத்தப்பட்ட தமிழ் நாகரிகத்தால் உருவாக்கப்பட்ட, நம்ம எத்தனை நாள் தான் வந்து நம்ம வந்து மற்ற நாகரிகத்தை பத்தி நம்ம அதிகமா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப அதே அளவுக்கு நம்மளுடைய நாகரிகத்தை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நம்ம வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். தமிழ் மொழி மூத்த மொழி, தமிழ் மொழி ஆதி மொழி அப்படின்னு நம்ம சொல்றதை விட இந்த மாதிரி பல உண்மைகள் வந்து நம்மளுக்கு கண்டெடுத்து தெரிய வரும்போது நம்ம வந்து ஒரு ஆணித்தனமா நம்ம சொல்றதுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிறது ஒரு கிமு 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லும் போது கிமு 6ஆம் நூற்றாண்டுலயே வந்து ஒரு நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப 6ஆம் நூற்றாண்டுலயே எப்படி இருக்குன்னா, இப்ப 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கலாம். 8ஆம் நூற்றாண்டு, 10ஆம் நூற்றாண்டு, அந்த மாதிரி 12ஆம் நூற்றாண்டெல்லாம் நம்மளுக்கு இருக்கு. கிமு 12ஆம் நூற்றாண்டுல எல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு சங்க இதுல. அதெல்லாம் வந்து இன்னும் நம்மளுக்கு கிடைக்க வரல. கொடுமணல் பகுதிகள், அப்புறம் ஆதிச்சநல்லூர் தான் இன்னும் நம்ம வந்து டீப்பா பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா இன்னும் பல விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்க வரும். ஸோ இது வந்து நம்மளுடைய மொழிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. இதை நம்ம ரொம்ப ரொம்ப பெருமையா பார்க்கப்படணும். ஒரு இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நம்ம தமிழர்களை வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இதை பார்க்கப்படுது. நம்ம எத்தனை நாள் தான் வந்து அடுத்த நாகரிகத்தை பத்தி நம்ம ரொம்ப பெருசா படிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய நாகரிகத்தை இனி மற்ற மொழிகள் படிக்கிறவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ வந்து தமிழ் மொழியை பத்தி அவங்களும் உணர்ந்துப்பாங்க. இது வந்து நம்மளுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக பார்க்கப்படுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கீழடி அகழ்வாராய்ச்சி பத்தி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பை முழுமையா பார்த்தோம். உங்களுக்கு தெரிந்த தகவல்களை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.